கருணையுள்ள இறைவனிடம் உங்கள் பாவ கரைகளை எல்லாம் கரைத்து கொள்ள கண் கலங்கி ஒரு நிமிடம் நின்று பாருங்கள். உங்களுடைய பாவத்துக்கு, உங்களுடைய காயத்துக்கு நிவாரணம் தர அவன் காத்திருக்கிறான். அவனே இரக்கமுள்ளவன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ கதப கிதாபன், நிச்சயமாக அல்லாஹ் ஒரு ஏட்டை எழுதினான். கபில ஐயஹுலுக்கல் ஹல்க, படைப்பினங்களை எல்லாம் படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் ஒரு ஏட்டை எழுதினான். அந்த ஏட்டில் என்ன எழுதினான் என்பது தெரியுமா? இன்ன ரஹமதி, நிச்சயமாக என்னுடைய ரஹமத் ஆகிறது, என்னுடைய அருள் ஆகிறது, சபக்கத்து கலபி, என்னுடைய கோபத்தை மிஞ்சிவிட்டது என்ற வார்த்தையை இறைவன் எழுதினான். ஃபகுவ, அந்த வார்த்தை, அந்த வாசகம் ஆகிறது, மக்தூபுன் ஐந்தஹு ஃபௌகல் அர்ஷி, அந்த வாசகம்தான் அரிசிக்கு மேலால் எழுதப்பட்டிருக்கிறது என இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைவன் எப்போதும் இரக்கமுள்ளவன், கருணையாளன் என்பதை எப்போதோ இறைவன் எழுதிவிட்டான். இறைவனினுடைய கருணை, இறைவனினுடைய அன்பு அவனுடைய கோபத்தையே மிகைத்து விட்டது.